كله وكفى بالله شهيدا محمد رسول الله. نحمده ونصلي على رسوله الكريم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. இன்றைய நிகழ்வின் கதாநாயகனாக வருகை தந்திருக்கின்ற பன்னூல் ஆசிரியர், முன்னாள் பேராதனை பல்கலைக்கழகத்தின் இஸ்லாமிய கூட தலைவர் கலாநிதி எம் I am Ameen அவர்களே, இந்த நிகழ்வுக்கு நான் ஒரு நெருக்கடியான நிலையில் இருந்தாலும் வருவதற்கு காரணமாக இருந்த என் அருமை நண்பர், இந்த நாட்டின் மூத்த ஒலிபரப்பாளர்களிலும் அதே நேரம் எமது சமூகத்தின் நல்ல குரல் வளம் கொண்ட அறிவிப்பாளராகவும் புகழ்பூத்த நண்பர் அகமது முனவர் அவர்களையும், அதேபோல இங்கு என்னைப் போலவே தனக்கும் இன்னும் ஒரு நிகழ்வுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருந்த போதிலும் கூட எனக்காக வழிவிட்டு அமர்ந்திருக்கிற அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய பொருளாளரும் இன்றைய நூறின் பொருள பொருளடக்கம் சம்பந்தமாக தன்னுடைய கலாநிதி பட்ட நெறிக்கு அதையே ஒரு விடயதானமாக எடுத்து கையாண்டு தேறியிருக்கிற கலாநிதி நண்பர் அஸ்வர் அசாஹிம் அவர்களே, எங்களுடைய ஓய்வு நிலை நீதியரசர் சகோதரர் அப்துல் கஃபூர் அவர்களே, தேர்தல் திணைக்களத்தின் ஆணையாளராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கின்ற நண்பர் முகமது அவர்களே, பரீட்சை திணைக்களத்தின் ஆணையாளராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கின்ற சகோதரர் முகமது அவர்களே, ஜாயிரா கல்லூரியுடைய உதவி அதிபர் சகோதரர் மிகிலார் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கிற எல்லோரையும் விழிக்கப் போனால் நேரம் நீண்டு கொண்டே போகும். எனவே ஏனையோர்கள் என்னை புரிந்து கொள்வீர்கள் என்கிற அந்த உணர்வோடு நண்பர் அகமது முனவர் அவர்கள் இந்த நூலினை பற்றி சொன்னபோது அதிலும் அதிலே அவர் காட்டிய ஆர்வம் உண்மையில் தான் சார்ந்த ஒரு ஆன்மீக சிந்தனை வட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து பேசுகிற நூலை வெளியிடப் போகிறோம் என்பது மாத்திரமல்ல, அதற்கு அப்பால் சென்று இன்று சமூக உணர்வுள்ள யாராக இருந்தாலும் இந்த நூலை கட்டாயம் வாங்கி படித்தாக வேண்டிய ஒரு விஷயம் என்பதை நான் முதல் கண் உங்கள் எல்லோருக்கும் சொல்லி வைக்க விரும்புகிறேன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அண்மை காலமாக அதிலும் குறிப்பாக இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு பின்னால் எமக்கு எதிரான பல சக்திகள் எங்களுடைய சமூகத்தை பாரம்பரிய முஸ்லிம்கள், பாரம்பரியத்தை பின்பற்றாத முஸ்லிம்கள் என்று ரெண்டு வகையினராக வகைப்படுத்துவதற்கு ஒரு முயற்சி நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் இந்த சூஃபிசத்தை பின்பற்றுகிற கணிசமான முஸ்லிம்கள் உடைய தொகுதியை பாரம்பரிய முஸ்லிம்கள் என்று வகைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி மிக விஷமத்தனமாக நடந்து கொண்டு இன்னும் அது முடிவுறாத ஒரு நிலையில் அது எவ்வளவு அபத்தமானது என்பதை சொல்ல விளைகிற, சரியாக வெளிச்சம் போட்டு காட்ட விளைகிற ஒரு அருமையான ஒரு சில ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் படித்து முடித்துவிடக்கூடிய ஒரு கையடக்கமான நூலை தந்த கலாநிதி எம் I am Ameen அவர்களுக்கு நாங்கள் மிக்க நன்றியுடையவராவோம் என்று முதல் கண் நான் அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் இன்னும் இன்னும் நீண்ட ஆயுளையும் இப்படியான எத்தனையோ நூல்களை ஒரு பெரிய பட்டியலை தந்திருக்கிறார்.
இன்னும் அவர் எழுத வேண்டும், எழுதுவதற்கு அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் உடல் ஆரோக்கியத்தை தர வேண்டும் என்று முதல் கண் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நண்பர் அகமது மோனவர் என்னை பேசுவதற்கு இங்கு சொன்னபோது சொன்னார், வேண்டிய மட்டும் நேரம் எடுத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். நான் அவசரமாக போக வேண்டுமாக இருந்தாலும் இதனுடைய முக்கியத்துவம் கருதி ஒரு சில வார்த்தைகள் நான் பேசத்தான் வேண்டும். முதலிலே என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே இருக்கிற சில விஷயங்களை நான் பேச வேண்டும். எங்களுடைய பேராசிரியர் அமீன் அவர்களுக்கும் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுக்கும் நீண்டகால தொடர்பு. அதன் காரணமாகவும் இந்த புத்தகம் மிக முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இயக்க ரீதியான கண்ணாடிகளுக்கு அப்பால் இருந்து கொண்டு இந்த விஷயங்களை காய்தல் ஒத்தமில்லாமல் எழுதுகிற அந்த துணிவும் அவசியமும் கருதி இதை இதற்காக நான் ஜமாத்தே இஸ்லாமி இங்கு குறை சொல்வதற்காக சொல்லவில்லை. ஜமாத்தே இஸ்லாமி உட்பட இந்த நாட்டினுடைய தரிக்காக்களை சேர்ந்தவர்கள் என்று எல்லோருமாகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்கள். ஏன் ஜமாத்தே இஸ்லாமியுடைய முன்னாள் அமீர் கூட சில காலம், நீண்ட காலம் தடுப்பு காவலிலே இருக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியத்துக்கான ஒரு நிலைமையை நாங்கள் எல்லோரும் அறிவோம். அவ்வளவு பாரதூரமான ஒரு விஷயமாக போய்விட்ட இந்த விவகாரத்தோடு இதற்கான இந்த விளக்கம் மிக அவசியமாகிறது. ஏனென்றால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் காத்தான்குடியும் என்று வருகிற போதும் அங்கும் அந்த குண்டுதாரிகள் உடைய வக்கிரம் முதலிலே ஆரம்பித்தது சூபித்துவ கொள்கைக்கு எதிராக என்ற அடிப்படையிலே தான் அதை வைத்துக் கொண்டுதான் இப்பொழுது இந்த முஸ்லிம்கள் எல்லோரும் பயங்கரவாதிகள் என்று இலகுவில் எங்கள் எல்லோருக்கும் பயங்கரவாத முத்திரை குத்துவதற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் இப்படியான விஷமத்தனமான கருத்துக்களை புகுத்த முனைகிற ஒரு சந்தர்ப்பத்திலே தான் மிக தெளிவாக அழகான சில விளக்கங்களை இங்கு தந்திருக்கிறார். நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் சில பிரச்சனைகள் பற்றி பேச போறேன்னு சொன்னேன். அதில் முதலாவது என்னுடைய மறைந்த தலைவர் மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரஃப் பற்றியது. அவருக்கும் இந்த ஊருக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருந்தது. அவருடைய அரசியல் சிஷ்யர்கள் நிறைய பேர் இங்கு இந்த ஊரில் இருக்கிறார்கள். நான் கட்சி தலைவராக அவருக்கு பிறகு பொறுப்பேற்ற பிற்பாடு ஒரு நாள் இங்கு தேர்தல் பிரச்சார தேவைக்காக வந்தபோது மேடையிலே முன்னாள் பிரதி அமைச்சர் இல்லை இல்லை எங்களோட உங்களோட தொகுதி அமைப்பாளர் ராஜகருண எஸ் எஸ் ராஜகருண மேடையிலே தூங்கி விழுந்து கொண்டு இருக்கிறார். ஏனென்றால் காலை மூன்றரை மணி நான் வரும்போது ஜனக்கூட்டம் நிரம்பியிருக்கிறது. இங்கே கஹடோவிட்ட. அப்ப நான் வந்து வெடித்தத்தங்க கேட்டோன்னே திடுக்கிட்டு எழுந்தவர் என்னன்னு சொன்னார், මේ පුදුමයිනේ මේ මෙතුමා බලන්නකෝ මේ ජනතාව ඔබතුමා එනකන් බලන් ඉන්නේ උදේ පාන්දර තුනහමාර වෙලානේ ඔබතුමා එන්නේ. මටත් වෙන විදිහක් නෑ, මම සංවිධායකනේ, මට මේ වේදිකාව දාලා යන්නත් බෑ. அப்படி சொன்னார். நான் என்னுடைய தலைவரை பற்றி ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், அவரும் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவோடு நீண்ட கால ஆன்மீக தொடர்பிலே இருந்தவர். அவருடைய அந்திம காலத்திலே இந்த சூபித்துவ கொள்கையில் சற்று பற்று மிகுந்தவராக இருந்தவர் என்பதும் அனைவரும் அறிந்த உண்மை. என்றால் இந்த விவகாரங்கள் குறித்து விமர்சன பார்வையோடு பார்ப்பவர்கள் இருந்தார்கள். ஆனால் இது விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட விவகாரம். ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஆன்மீகம் என்கிற விவகாரத்திலே ஒவ்வொரு கட்டத்திலும் என்ன நிகழ்கிறது என்பது ஒவ்வொருடைய தக்குவாவின் பாற்பட்ட விவகாரம். எல்லாம் எம்மை படைத்த இறைவனுக்கும் அந்த ஆன்மீகத்தில் ஈடுபடுவதற்கும் இடையிலே இருக்கிற ஒரு விஷயத்தில் குறுக்கில போய் விசாரணை நடத்துகிற, அதை அதில் சில விபரீதங்களை பற்றி பேச விளைகிற ஒரு அர்த்தமில்லாத தேவையற்ற ஒரு யுகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதே போலத்தான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு விவகாரம். என்னுடைய சகோதரர் டாக்டர் ஹஃபீஸ் இங்கு வந்திருக்கிறார். எங்களுடைய ஊர் ஹபுகஸ்ஸலாவ, என்னுடைய தாயாருடைய ஊர். ஊரிலே என்னுடைய தாய் வழி பாட்டனார், தாயாருடைய வாப்பா, எங்களுடைய ஊர் பள்ளிவாயலுடைய ஹத்தீபாக நாற்பது வருடங்கள் இருந்தவர்.
அவர் பத்ர் மாலை என்ற பெயரில் அரபு தமிழில் பத்ர் சஹாபாக்களுடைய புகழ் பாடுகிற ஒரு கிரந்தத்தை யாத்திருந்தார். அதை ஒவ்வொரு வருஷமும் ஒரு கந்தூரியாக கொண்டாடுவார்கள். அதை ஓதி தமாம் செய்து அதுக்கென்று ஒரு பெரிய கந்தூரி நடக்கும். எங்களுக்கெல்லாம் சின்ன பிள்ளை, நாங்கள் எங்களுக்கு பெரிய கொண்டாட்டம். என்னுடைய தந்தையார் ஒரு பாடசாலை அதிபர் என்ற காரணத்தால் நாங்கள் அதிபர் விடுதிகளிலே நாடிலே நாட்டிலே ஒரு நான்கு இடங்களிலே வாழ்ந்து வாழ வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தவர்கள். எந்த ஊரில் இருந்தாலும் அந்த கந்தூரிக்கு ஊருக்கு வந்துடுவோம். அந்த முழு கிழமையும் முழு ஊருமே விழாக்கோலம் பூண்டிருக்கும். ஆனால் எழுபதுகளின் பிற்பகுதியில் எங்களோட ஊர்லேயும் இந்த கந்தூரிக்கு மூடு விழா நடத்தி விட்டார்கள். இப்போ அண்மையிலே நீர்கொழும்பிலே நான் ஒரு நண்பரை சந்தித்தேன். அவர் எனக்கு வந்து, உங்களோட அப்பா எழுதிய பதுர் மாலை எங்களோட வீட்டில் நாங்கள் ஒவ்வொரு நா வெள்ளிக்கிழமை ராவைக்கு மோதுறோம் என்று சொல்லி அதை எனக்கு அந்த பிரதியை அவர் தாரார். அப்போ நான் என்னுடைய சகோதரர்கிட்ட சொன்னேன், இதை நாங்கள் இந்த பாரம்பரியத்தை ஏதோ ஒரு வகையில் புதுப்பிக்கிற எல்லாத்தையும் இது சம்பந்தமாக இதை கொஞ்சம் பிரசித்தப்படுத்துவதற்கு இது ஒரு மீள் பிரசுரம் செய்வோமா என்று கேட்டு அது சம்பந்தமான வேலையில் நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். ஏன்னா அரபு தமிழில் எழுதப்பட்ட விஷயம். எங்களோட உம்மா வஃபாத்தாகும் வரை, மௌத்தாகும் வரை, கடைசி தருணம் வரையும் மனப்பாடமாக முழுக்க ஓதுவான் அதை. இப்படியான ஒரு பாரம்பரியம். ஏன்னா இதுக்கெல்லாம் இந்த இப்படியான நிகழ்வுகள் ஏன் இல்லாமல் போனது என்ற விவகாரம். இந்த இந்த ஊரிலே அடங்க பெற்றிருக்கின்ற எஸ் அப்துல்லா ஃபாத்தி அவர்களுடைய ஃபாத்தி மௌலானா அவர்களை பற்றி ஒரு விளக்கத்தை இங்கு இஜ்லான் மௌலவி அவர்கள் பேசும்போது சொன்னார். அந்த என்ன யமனிலே இருந்து வந்த இவர்களுடைய ஆன்மீக பணி எப்பேற்பட்டது என்பதை பற்றி அறிஞர் சித்திலெப்பை அதற்கு சாட்சியமாக அவர் எப்படி அதை விளக்கம் கொண்டு தான் தானும் அவருடைய முரீதுகளில் ஒருவராக இருந்தேன் என்று சொல்லுகிற பாங்கிலே எழுதியிருக்கிறார். அறிஞர் சித்திலெப்பை எப்படிப்பட்ட முஸ்லிம்களின் அறிவு சார்ந்த விடயங்களின் சீர்திருத்தவாதி என்பதை பற்றி நான் சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அவரே இவரை பற்றி இவ்வளவு புகழ்ந்து எழுதியிருக்கிறார் என்று பார்க்கிற போது அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்திலே போய் படித்து தேர்ச்சி பெற்று அங்கிருந்து இந்தியாவுக்கு போய் அங்கிருந்து தவா பணிக்காக இலங்கைக்கு வந்தவர். மடல்போவையிலே கொஞ்ச நாள் இருந்து அதுக்கு பிறகு இங்கு வந்து குடியேறி இங்கு அடக்கப்பெற்றிருக்கிறார் என்ற விவகாரம், அதிலும் அவர் செய்த பணிகளுடைய ஒரு நீண்ட குறிப்பு இதில் இருக்கிறது. ஒரு அரபியாக இருந்த போதிலும் தமிழிலே எவ்வளவு அச்சொட்டாக சொற்பொழிவாற்றுகிற ஆற்றல் அவருக்கு இருந்தது என்பதை வியந்து பேசுகிறார் இங்கு அறிஞர் சித்திரபி அவர்கள். எனவே இப்பேற்பட்டவர்களுடைய அந்த ஆன்மீக கோட்பாடுகள் குறித்த விவகாரம் ஏன் சில தரப்பினர் வேண்டுமென்றே மழுக்கடிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் பேசப்படுகிறது என்று பார்த்தால் எவ்வளவு அபத்தமான ஒரு வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கு சூஃபிசம் சம்பந்தமாக பல விஷயங்கள் மிக அழகாக, அதிலும் நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய பேராசிரியர் அமீன் அவர்கள் அவருடைய ஆன்மீக பாசறை சற்று வேறுபட்டதாக இருந்தாலும் கூட அது எப்படி அழகாக இந்த தசவ்வுஃப் என்கிற சூஃபித்துவம் என்பது இஸ்லாமிய உலகின் ஆன்மீக துறையின் ஒரு கூறு, மிக முக்கியமான கூறு என்பதை எவ்வளவு பக்குவமாக அதை இங்கு காட்டுகிறார் என்பது எங்களை பொறுத்தமட்டிலே மிகவும் மெச்சத்தக்க ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. சூஃபித்துவத்தின் ஆரம்ப கர்த்தாக்களில் ஒருவராக இருந்த ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி இதில் ஒரு அடிக்குறிப்பு இருக்கிறது.
ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபா தோழர்கள் ஒருவர் ஸைத் பின் தாபித் சாபித் அவர்களுடைய மகனார். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பாசறையிலே இருந்தவர். அவர்தான் இந்த சூஃபிக்களுடைய ஆக மிக மூத்த முன்னோடிகளில் ஒருவர் என்று இங்கு குறிப்பிடுகிற போது அவருடைய குணவியல்களை பற்றி எப்பொழுதும் கவலையோடும் நிறைய ஒரு லோகாயுத வாழ்க்கையிலிருந்து விடுபடுகிற ஒரு மனப்பாங்கோடும் அவர் எப்படி வாழ்ந்திருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் இங்கு மிகச் சுருக்கமான ஒரு குறிப்பை இங்கு தந்திருக்கிறார். அதே போல மிக லாவகமாக பக்குவமாக இன்று சரியான புரிந்துணர்வில்லாமல் தேவையற்ற விதண்டாவாதம் பேசித் திரிகிற, எல்லாம் பித்அத் பித்அத் என்று சொல்லித் திரிகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. இதை சொல்வதற்கு எங்களுக்கு என்ன தகுதி என்று யாரும் பார்ப்பதில்லை. ஆனால் இலகுவிலே அதற்கு அவர்கள் இப்படி பேசி கருத்து சொல்ல விளைகிறார்கள் என்பதுதான் நாங்கள் எல்லோரும் வருத்தப்பட வேண்டிய விவகாரம். இதில் ஒரு இடத்துல மிக அழகாக அதை எவ்வளவு சூசகமாக பேராசிரியர் அமீன் அவர்கள் சொல்கிறார்கள் என்று பார்க்கிற போது நான் உண்மைக்கே அவரை பாராட்டி ஆக வேண்டும். ஒரு இடத்துல சொல்கிறார், அவுலியாக்கள் அடங்கப்பட்டுள்ள இடங்களை தரிசித்தல், அவ்விடங்களில் வருடந்தோறும் இடம்பெறும் விழாக்களில் பங்கு கொள்ளுதல், மஹல்லாக்களில் சடங்கு ரீதியாக நடைபெறும் ஔராத் தொகுப்புகளை வாசிப்பதைக் கொண்டு மனநிறைவு பெறுதல் என்பன பிற்கால சூஃபிச நடைமுறைகளில் இடம்பெற்றன. இந்நிலையிலிருந்து தசஃபு கலையை மேம்படுத்த பின்வே பின்வரும் மூன்று அம்சங்களில் கவனம் செலுத்துவது அவசியமாகும். என்றால் இது பிற்காலத்தில் உருவான ஒரு விஷயம் என்பதை மிக மிக லாவகமாக சூசகமாக அதே நேரம் ஒரு விமர்சன நோக்கில் அல்லாமல் சொல்லுகிறார் என்பதுதான் அவருடைய பக்குவத்தின் பாற்பட்ட விஷயம். இது முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன்.
அப்படி அவர் சொல்லி அந்த என்ன விஷயங்களில் இந்த தரிக்காவை சேர்ந்தவர்கள், சூஃபித்துவ கொள்கையில் இருப்பவர்கள் தங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கு கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்கான மூன்று விஷயங்களை அவர் சொல்கிறார். அதில் கடைசியாக அவர் சொல்கிறார், சமூக அங்கீகாரம் பெற்ற, அதாவது சமூக அங்கீகாரம் பெற்ற சூஃபிச அறிஞர்கள் தசவ்வுஃப் பற்றி எழுதியுள்ள நூல்களை வாசகர்களின் தாய்மொழியில் மொழிபெயர்த்து வழங்குதல் என்பதை ஒரு முக்கியமான விஷயமாக அங்கு சுட்டிக்காட்டுகிறார். இது முக்கியமான விஷயம். இதிலே நாங்கள் கவனம், தக்வா, தஸ்கியா, இஹ்சான் எனும் ஆன்மீக பண்புகள் இல்லாத ஒரு சமூகம் உலக மக்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு நடுநிலை சமூகமாக உம்மத்தன் வசத்தன் மிளிர முடியாது. அதனால் ஒவ்வொருவரும் தனி மனிதனாகவும் சமூகமாகவும் ஆன்மீக சிந்தனைக்கு உயிரோட்டம் அளிக்க முயற்சிப்பது காலத்தின் தேவையாகும் என்று சொல்லி முடிக்கிறார். என்னால் இது நிறைய இந்த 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 தேவையில்லாத பித்தலாட்டம் பேசி தெரிகிற ஒரு கூட்டத்துக்கு நல்ல ஒரு ஒரு படிப்பினை என்று நான் நினைக்கிறேன். அரசியலில் இருக்கிற நாங்கள் இந்த விஷயங்களை சில நேரம் அது பேசினாலும் இதுலேயும் புற பிடிப்பாங்க. சில நேரம் சொல்ல சொல்ல தெரியாது. எங்களுடைய மறைந்த தலைவர்களும் இப்படி நிறைய விமர்சனத்துக்கு உள்ளானார்கள் ஒவ்வொரு சில நடவடிக்கையிலும் போது. இப்படி பல சந்தர்ப்பங்களில் அவருக்கு நிறைய சங்கடங்கள் நேர்ந்திருக்கிறது. அப்ப நான் எங்க எனக்கும் இப்படி விமர்சனம் வருகிற போது நான் தலைவரை நினைத்து என்னை நான் ஆசுவாதப்படுத்திக் கொள்வது வழக்கம். எனவே இந்த நிலையிலே இந்த நூலை பற்றி நிறைய பேசலாம். ஆனால் எனக்கு நேர சிக்கல் காரணமாக இதை பற்றி இன்னும் ஆழமாக ஏன்னா அவ்வளவு ஏன்னா நான் மிக மன திருப்தி அடைந்த ஒரு விஷயம் என்ன, நண்பர் அகமது முனவர் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர் இந்த வலுக்கட்டாயத்தை செய்திருக்கவில்லை என்றால் நானும் இதை முழுக்க வாசிச்சிருக்க மாட்டேன். வாசித்தது மட்டுமல்ல, நான் உங்கள் எல்லோருக்கும் இதை வாசிக்குமாறு தூண்டுவதற்கான காரணமும் இன்று சமூகத்திலே இருக்கிற இந்த தவறான தப்பபிப்பிராயங்களை களைவதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு நூலை காலத்தின் தேவை கருதி ஒரு கடந்த மாதம்தான் இதை கொழும்பிலே வெளியிட்டார் என்பதை நூலாசிரியர் அவர்கள் எனக்கு சொன்னார்கள். எனவே இந்த நூல் நாட்டின் சகல பாகங்களுக்கும் போக வேண்டும், சகல பாகங்களிலும் இதற்கு பிரசித்தம் கொடுக்க வேண்டும். என குறிப்பாக இந்த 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 ஃபித்னா கூடிய இடங்கள்ல, குறிப்பாக காத்தான்குடி போன்ற இடங்கள்ல இந்த புத்தகம் வெளியிடப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதுக்கு ஜம்மியத்துல் உலமா வழி வழி செய்யணும், சரியண்டா? ஏனென்றா அது அவர்களுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். என்ன தெளிவு கொடுப்பது. ஏன்னா அங்க இருக்கிற பிரச்சனை வேற தான். ஏண்டா இந்த இந்த வஹஜத்துல் வுஜூத் என்ற விஷயத்தை கொஞ்சம் அப்படி சில இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலான திரிவுபடுத்தப்பட்ட அது விஷயங்கள் நடக்குது. அது கொஞ்சம் ஜீரணிக்கிறது கஷ்டம். ஆனா உண்மையில அதுல இது என்ன இது என்ற விஷயத்தை சரியா வழங்கப்படுது. ஏண்டா ஜம்மியத்துல் உலமா நான் நினைக்கிறேன் அந்த வஹஜத்துல் வுஜூத் சம்பந்தமாக ஒரு புத்தகம் போட்டிருக்கிறாங்க போட்டிருக்கிறாங்க என்னடா இது இது விளங்கப்படுத்தப்பட வேண்டும், சரியாக விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அதில் இவ்வளவுதான் விளக்கம் கொடுத்தாலும் என்று அது ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு தங்களுடைய ஆன்மீக பார்வையில் நின்று அதை என்று அதில் முக்கியமாக ஒரு பகுதியை நான் சகோதரர் அமீன் அவர்கள் இதிலே சுட்டி காட்டியிருக்கிற ஒரு அம்சத்தை இங்கு உட்பட அது உண்மையாக எங்க இமாம் ஜௌஃபர் சாதிக் அவர்கள் குர்ஆன் தஃப்சீர் பற்றி குறிப்பிடும் போது நான்கு வகையாக தஃப்சீரை வகைப்படுத்தி அதுக்கு விளக்கம் சொல்கிறார்கள். ஆனால் இந்த இந்த சூஃபித்துவ கொள்கை சஹாபாக்களுடைய கால காலத்துக்கு பிறகு தான் வளர்ச்சி அடைந்தது என்பது பரவலாக பேசப்படுகிற விஷயம். இமாம் ஜௌஃபர் சாதிக் அவர்கள் ஹிஜ்ரி நூற்றி நாற்பத்தி எட்டில் வஃபாத்தானவர்கள். எனவே அவர் இந்த தஃப்சீர் விளக்கத்தை பற்றி சொல்கிற நாலு விஷயங்கள், அதாவது இஃபாரா, புறப்பொருளை விளக்கமாக எடுத்து காட்டுதல், இந்நடைமுறை சாதாரண பொதுமக்களை கருத்தில் கொண்டிருந்தது.
இன்னும் ஒரு தஃசீர் வகை இஷாரா, புறப்பொருளுக்கு பின்னால் மறைந்துள்ள அகப்பொருளை எடுத்துக்காட்டி விளக்கமளித்தல். சூஃபிச ஈடுபாடு கொண்ட ஆன்மீக ஞானிகளை இவ்வகை கருத்தில் கொண்டிருந்தது என்று தஃசீருடைய வகையறாக்களில் ஒரு வகையறாவை பற்றி பேசுகிறார். இன்னும் ஒரு வகையறா. அதே போல லதாய், புறப்பொருளுக்குள் மறைந்திருக்கும் அகப்பொருளை மிக ஆழமாகவும் நுட்பமாகவும் எடுத்துக்காட்டி விளக்கம் அளித்தல். இவ்வகை இறைநேச செல்வர்களை, அவுலியாக்களை இலக்காக கொண்டிருந்தது என்று சொல்கிறார். அதுக்கு அடுத்தது ஹக்கீகத். இவ்வகை விளக்கம் நபிமார்களை மட்டும் இலக்காக கொண்டிருந்தது. அப்ப தஃசீருடைய வகைப்படுத்தலிலும் ஒவ்வொருவருடைய ஆன்மீக ஈடுபாட்டின் தரம் தராதரத்துக்கு ஏற்ப இப்படி இமாம் ஜௌஃபர் சாதிக் அவர்கள் வகைப்படுத்தி இருக்கிறார்கள் என்ற விஷயத்தை சொல்லுகிற போது, இதில் சும்மா தேவையில்லாம தர்க்கித்துக் கொள்பவர்களுக்கு குர்ஆனுடைய விளக்கம் சொல்வதில் இருக்கிற நுணுக்கங்களை பற்றியும் இங்கு மிக தெளிவாக எங்களுடைய நூலாசிரியர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்ற விவகாரமும் முக்கியமானது என்று சொன்னவனாக இந்த நிகழ்வுக்கு என்னை அதிதியாக அழைத்து கௌரவித்தமைக்காக, அதிலும் எனக்கும் கூட இந்த விவகாரங்களை பொது மேடைகளிலே ஏதாவது பேச வருகிற போது கொஞ்சம் தெளிவாக பேசுவதற்கான ஒரு ஓரளவுக்காவது அறிவை தருகிற அந்த சந்தர்ப்பத்தை ஆக்கி தந்த ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி கூறியவனாக, வாரதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.